ஆனா இந்த உலகத்துல நம்ம கர்த்தருடைய பிள்ளையா நடக்கிறதுக்கு நம்ம முயற்சி செஞ்சு பார்க்கும்போது இந்த உலகம்ல என்ன சொல்லும் அப்படின்னா, ஆஹ் அவங்க பழைக்க தெரியாதவங்க, ஆஹ் இது அவங்களுக்கு அந்த இது கிடையாது அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம வந்து எப்படின்னா, இந்த தீமோத்தேயுவை சொல்றாரு, கர்த்தருக்குள் உண்மை உள்ளவர். அந்த வேர்டு தான் ரொம்ப முக்கியம். கொரிந்தியர்ல நம்ம படிச்ச அந்த வசனத்துல கர்த்தருக்குள் உண்மை உள்ளவர் யார் அப்படின்னா தீமோத்தேயு. அவர்கிட்ட நீங்க என்ன பிரகாரமா விசாரித்து பாருங்க, என்னுடைய நடவடிக்கைகளை குறித்து அவன் உங்களுக்கு சொல்லுவான் அப்படின்னு சொல்லுவார். அப்போ உண்மையா இருக்கிறது வந்து மனுஷருக்கு உண்மையா உண்மையா இருக்கிறது இல்ல. கர்த்தர் கண்கள் நம் நீதிமான், நம்ம கர்த்தருடைய கண்கள் மனுபுத்திரன் மீது நோக்கமா இருக்கிறது. அப்ப நம்ம இன்னைக்கு நிறைய வசனத்துல அவனவனுடைய கிரியைக்கு அவனவனுடைய கிரியைக்கு என்று கொரிந்தியர்ல நம்ம வாசிச்சோம். அப்ப அந்த மாதிரி அவன் அவனுடைய காரியங்களை வந்து எரேமியா முப்பத்தி ரெண்டுல வரும். கர்த்தர் வந்து என்ன செய்யறாராம், ஆஹ் அவர் வந்து ஆஹ் யோசனையில் பெரியவர், செயல்களில வல்லவராகிய கர்த்தர் வந்து உலகத்துல மனுபுத்திரன் அவனுடைய செயல்களை வந்து ஆஹ் அப்படியே நோக்கி பார்க்கிறவராய் இருக்கிறாராம். அப்போ கர்த்தருக்குள் உண்மை உள்ளவராகிய தீமோத்தேயு அப்படின்னு சொல்றார். அந்த உண்மை வந்து ஆண்டவர் ரொம்ப வந்து விரும்புகிறார். இன்னைக்கு கூட அந்த மோசேயை பார்க்கும்போது மோசேயை வந்து என் வீட்டின் எங்கேயும் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து நம்ம அடுத்ததான் ஆண்டவர் வந்து ஆஹ் ஊழியம் செய்யும் ஊழியம் கொள்ளும்படி வந்தார்னா, ஊழியம் கொள்ளும் ஊழியம் செய்யும்படி வந்தார். அவர் வந்து நம்ம எல்லாரும் கூட நண்பரா இருக்கிறார், நம்ம எல்லாரையும் உற்று பார்க்கிறவரா இருக்கிறார். இதுதாங்க பிரச்சனையா உலகத்துல. நம்மளை சுத்தி பிரச்சனைகள் என்னன்னா இதுதான் பிரச்சனை, இதுதான் குடும்பத்திலையும், இதுதான் நம்ம பணி செய்யற இடத்துல, இதுதான் நம்ம பொது இடங்களிலும். அப்போ நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க இது எல் அதுதான் அவர் சொல்றாரு, இது சுவிசேஷத்தின் மூலமா உங்களெல்லாம் பிள்ளைகளை நான் பெற்றுக்கொண்டேன். அதுபடி உங்களுக்கு எல்லாம் பெற்றோர் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா, அத கூட ஒரு அழகா இங்க சொல்றாரு. அப்போதான் அதனாலதான் பவுல் சொல்றாரு, என்னை பின்பற்றுகளா பின்பற்றுகிறவர்களாகுங்கள் அப்படின்னு. இப்போ நம்ம வந்து எப்படி இருப்போம் அப்படின்னு நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க நம்ம வந்து அழைக்கப்படுகிறோம். ஆஹ் கர்த்தரோட நாமத்துக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆமென், ஆமென்.